தினம் ஒரு சுவடுகளில் மீண்டும் ஒரு அத்தியாயத்தோடு யாரெல்லாம் தன் மீது ஆசைப்படுகின்றார்களோ அவருடைய உச்சம் எது என்பதற்கு மீண்டும் ஒரு ஆகமமே இங்கு செய்து கொடுக்கப்படுதுங்க. இந்த ஆகமங்கிறது எல்லோருமே கோவிலில் தாங்க பார்க்குறாங்க. ஏன் அந்த ஆகமத்தை அப்படி வந்து வந்துட்டு வடிச்சிருக்காங்க, இல்லை விதி என்ற வார்த்தையோடு சொல்கிறாங்கங்கிறதுக்கு எல்லோருமே மறுபகுப்பாய்வு செய்வதற்கு அந்த கோவிலுக்கு நம்ம செல்லும் பொழுது அதில் ஒவ்வொரு இடமும் பலிபீடம், கொடிமரம், அதனுடைய கருவறை, இன்னும் எது வேணாலும் சொல்லலாங்க. ஒவ்வொன்றும் அதன் இடத்தில் இருக்கும் பொழுது தான் அதற்கான மதிப்பும் அதனுடைய பொருளும் உணர முடியும்னா, இவை அனைத்தையும் உணர்த்தக்கூடிய இடம் எங்கே இருக்குன்னா அவரவரின் உடலில் தாங்க இருக்குது. இதை யார் ஒருவன் முழுமையாய் உணர்கின்றானோ அவனுக்குள்ளே இந்த ஆகமங்கள் அனைத்தும் முழுமை பெறுகிறதுனா, உங்களுள் ஆகமமாய் யார் இருக்கின்றாரோ அவரை நீங்கள் முழுமையாய் உணரும் பொழுதே உங்களுள் நான் ஆகமம் என்ற பொருளில் முழு அடக்கமாய் இருக்கின்றேன். இதுவும் உங்களுக்குள் தத்துவமாய் இருக்க, மீண்டும் ஒரு நாள் உங்களை யார் ஒருவர் உங்களிடத்திலிருந்து நான் என்ற குரலில் எழுப்புகின்றாரோ அங்கே நீங்கள் இல்லாது அவரே அந்த நான் என்று உணருங்கள். உங்களுள் நான் குருவாய் திருவாய் மறுவாய் முழுமையாய் இருப்பேனாக என்றும் குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றுங்க.